வீணாதான். ஏன் லூசவ தூசவ முக்கையான பீசவ காசெல்லாம் அழிக்கிற ஏடிஎம் காடவ யாரவ யாரவ நான் கட வாங்கிட அவதான் காரணமா.
மாதம்பட்டி ரங்கராஜ் பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாகவே சோஷியல் மீடியாவில் ட்ரோல் மெட்டீரியலாக மாறிட்டு வராரு. அதுக்கு காரணம் அவரது இரண்டாவது திருமணம் தான். அது என்னென்னா, மாதம்பட்டி ரங்கராஜ் என்ன கல்யாணம் பண்ணி என்ன ஏமாத்திட்டார் அப்படின்னும், நான் இப்போ மூணு மாதமாக கர்ப்பமாக இருக்கேன், என் குழந்தைக்கு அவர் தான் அப்பா அப்படின்ற மாதிரியும் ஜாய் கிறிசல்டா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மாதம்பட்டி ரங்கராஜோட ப்ரைவேட் வீடியோ ஒன்று அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவை வச்சு நிறையா மீம்ஸ் எல்லாம் போட்டுட்டு வந்தாங்க. அதை மாதம்பட்டி ரங்கராஜ் அண்ணா ஸ்டைலில் ப்ரப்போஸ் பண்ணுறப்பாங்க அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தார். இந்த வீடியோ பார்த்த மாதம்பட்டி ரங்கராஜ், டே ரொமான்ஸ் பத்தலடா, என்கிட்ட ரெண்டு வாரம் ட்ரைனிங் வாடா அப்படின்ற மாதிரியெல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தார். இதை பார்த்த குரேஷி அண்ணா ஒரிஜினல் ஒரிஜினல் தான், டூப்ளிகேட் டூப்ளிகேட் தான் அப்படின்ற மாதிரியெல்லாம் ரிப்ளை பண்ணியிருந்தார். இந்த விஷயம் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இந்த நிலையில் குரேஷி ஜாய் கிறிசில்டாவை கலாய்க்கும் விதமாகவும் சாய் அபயங்கரை இமிடேட் பண்ணுற மாதிரியும் ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு வருது.
மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு, அதாவது வந்து கேர்ள் ஃப்ரெண்டுக்காண்டி வேற ஒரு இதில் பாடின பாட்டு, டாக்ஸிக் கேர்ள் ஃப்ரெண்டுக்காண்டி அதை நான் என் வெர்ஷனில் பாடுறேன். ரெடியா? Three two one.
உன்னைத்தான் கழட்டி விட காத்திருக்க நெஞ்சு ஏங்கிருக்க, உன் கூட சேர்ந்ததால வாழ்க்கை போச்சு வீணாதான். ஏன் லூசவ தூசவ முக்கையான பீசவ காசெல்லாம் அழிக்கிற ஏடிஎம் காடவ யாரவ யாரவ நான் கட வாங்கிட அவதான் காரணமா. ஒரு மென்டல் அவ சனிய அவ என்ன புடிச்ச பீட அவ சைக்கோ அவ சிக்கோ அவ என்ன கொள்ளும் துக்கம் அவ யாரவ யாரவ நான் வீணா போனதுக்கு அவதான் காரணமா.
மேலும் இந்த வீடியோவை பார்த்த ஃபேன் ஃபாலோவர்ஸ் குரேஷி மாதம்பட்டிக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரா இல்லை சாய் அபயங்கரை கலைக்கிற விதமாக போட்டிருக்காரா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு வராங்க. மேலும் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.